Hi friends, welcome to my channel 365 study series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th standard new book தமிழில் இயல் 1 அதுக்கான இலக்கண போர்ஷன் பார்க்க போகிறோம். என்னென்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னா தமிழ் எழுத்துக்களில் இலக்கண வகைகளில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் 5 வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், அணி இலக்கணம், யாப்பு இலக்கணம். இந்த மாதிரியான 5 வகை இலக்கண வகைகள் தமிழில் இருக்குது. அடுத்து இதில் ஃபஸ்ட்டு இலக்கணமான எழுத்து இலக்கணம் பார்க்க போகிறோம். இது பேசிக்குங்கிறதுனால 6th standard பேசிக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு எழுத்து இலக்கணம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இனி போக அடுத்தடுத்து வர கிளாஸஸில் வந்துட்டு அடுத்தடுத்த இலக்கணம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறதுல எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு லெட்டர் அப்படிங்கிறது ஒலி வடிவமாக ஒலிப்பதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும். அதாவது நம்ம எழுதுகிறப்போ லைன்ஸாகவும் நம்ம சொல்கிறத சவுண்டாக சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு தான் மாத்திரைன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு எழுத்தை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது தான் மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு டைம் நம்ம கண்ணை இமைக்கிறது அல்லது கையை நொடிக்கிற சவுண்டு நொடிக்கிற ஆகக்கூடிய டைமை தான் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தமிழ் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் வந்து ஒரு மாத்திரை அளவும் நெடில் எழுத்துக்கள் வந்து 2 மாத்திரை அளவும் ஒலிக்கும் அப்படிங்கிறது சொல்கிறோம். இந்த எழுத்துக்களில் நமக்கு தெரியும் தமிழில் எத்தனை வகையான எழுத்துக்கள் இருக்குது? உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா. இந்த உயிர் எழுத்துக்களில் எத்தனை பிரிவு இருக்குன்னா உயிர்குறி, உயிர் நெடில். அதை நமக்கு தெரிஞ்ச மாதிரி 2 பிரிவுகள் இருக்குது. அதாவது ஆ, இ இதெல்லாம் வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்றோம், ஆ, இ அதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து மெய் எழுத்துக்களில் எத்தனை வகை அப்படின்னு சொல்லும்போது மெய் எழுத்துக்கள் என்னென்னா நம்ம 18 எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோமா. இக்குலேருந்து இன் வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோமா. இந்த மெய் எழுத்துக்களில் 3 வகை இருக்குது. என்னென்னா வல்லினமெய், மெல்லினமெய், இடையினமெய். வல்லினமெய் அதாவது க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இதெல்லாம் வல்லினமெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மெல்லினமெய்ங்கிறது இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன் இதெல்லாம் மெல்லின மெய்ன்னு சொல்லுவோம். அடுத்தது இடையினம்னா இ, இர், இல், இவ், இல், இல் இதெல்லாம் வந்து இடையின மெய்ன்னு சொல்லுவோம். இந்த மெய் எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு அல்லது மாத்திரை வந்து எவ்வளோன்னு பார்க்கும்போது இந்த எல்லா மெய் எழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை அளவு வந்து அதோட ஒலிக்கும் கால அளவு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம்.
அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள்லேயும் ரெண்டு வகை இருக்குது, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். இந்த உயிர்மெய் குறில் எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்கிறோம். உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு வந்து 2 மாத்திரைன்னு சொல்லுவோம். அடுத்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்தான அக்கை வந்து நம்ம ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து அரை மாத்திரை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இப்போது எடுத்துக்காட்டாக பார்க்கும்போது ஒரு சொல், அதுக்கு வந்து மாத்திரை அளவை கண்டுபிடி அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு கபிலர் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம மாத்திரை அளவாக கண்டுபிடிக்க போகிறோம். கா, அதாவது இது உயிர்மெய் குறிலா, உயிர்மெய் குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு ஆகும். அடுத்தது பிங்கிறதும் உயிர்மெய் குறில், அதுக்கும் ஒரு மாத்திரை அளவு தான். அடுத்து லா, அதுவும் உயிர்மெய் குறில் தான், ஒரு மாத்திரை அளவு வந்துட்டு எடுத்துக்குது. அடுத்து இர், இது வந்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் பொதுவாக அரை மாத்திரை அளவு வந்துட்டு உச்சரிக்கக்கூடிய கால அளவை எடுத்துக்கும். அப்போது மொத்தமாக இந்த கபிலருங்கிற வார்த்தைக்கு ஒலிக்கும் அந்த வார்த்தையோட முழு சொல்லோட ஒலிக்கும் கால அளவு வந்து 3.5 மாத்திரைகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 6th first டேர்மில் ஃபஸ்ட்டு இயலில் இருக்கக்கூடிய இலக்கணமான தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் வந்து பார்த்தாச்சு. இனி அப்கமிங் கிளாஸஸில் இனி அடுத்தடுத்து வர இலக்கணங்களை பார்க்கலாம்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.